Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம எலுமிச்சை ஊறுகாய் செய்ய போகிறோம். பதினஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த சுலபமான எலுமிச்சை ஊறுகாய்க்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. மூணு எலுமிச்சம்பழம் தண்ணியில் பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்து ஆற வச்சுருக்கேன். இது மாதிரி ஒரு பிளேட்டில் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிளேட்டில் தான் வைக்கணும். கட்டிங் பிளேட்டில் வச்சா அதில் இருக்கிற சாறு பூரா வெளியில் போயிடும். இதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி வேக வச்சும் கட் பண்ணி எடுக்கலாம். அல்லது ஒரு வாணலியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அதில் இருக்கிற விதையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி வேக வைக்கலாம். ஆனால் தண்ணி தேவையான அளவுக்கு பார்த்து பார்த்து ஊற்றிக்கணும். இது அதை விட சுலபமான வழி. ஒரு ஏழு எட்டு நிமிஷத்தில் இது வெந்துரு, எடுத்துடலாம். வேக வச்ச இந்த எலுமிச்சம்பழத்தில் அரை டீஸ்பூன் அளவு உப்பு, வறுத்து பொடி பண்ணின வெந்தயத்தூள் கால் டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த எலுமிச்சம்பழத்தோட ஒரு துண்டு இஞ்சியை நான் பொடியை கட் பண்ணி சேர்த்துறேன். இது மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இது நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஒரு வாணலியில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியணும். கொஞ்சமாக கருவேப்பிலை. ஸ்டவ்வில் தீயை குறைச்சிட்டு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம உப்பு காரம் கலந்து வச்சுருந்த எலுமிச்சம்பழத்தை சேர்த்துடலாம். இது குறைஞ்ச தீயில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்மளோட உடனடியான எலுமிச்சை ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. கல் சூட்லேயே இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். ஒரு சுத்தமான கண்ணாடி பாட்டிலில் இதை போட்டு வச்சுட்டா ஒரு வாரம் வரைக்கும் கெடாது. சுவையான உடனடி ஊறுகாயை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அமுத்துங்க.